Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Krishnagiri மாவட்டத்துக்கு தான் இப்போ உள்ளே வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? சாப்பிட தாங்க. ஸோ Kundharapalli sandhaiக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபேமஸான சந்தைன்னு சொல்கிறாங்க Krishnagiri யில். ஸோ இந்த சந்தையில் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தைக்குள்ளே உள்ளே வந்துட்டு ஸோ அது உள்ளே வந்த கறிக்கடையெல்லாம் பார்த்தோம். ஸோ இங்கே நிறைய கடை இருந்தது. ஸோ இங்கே எந்த கடையில் கூட்டமாக இருக்கோ அந்த கடைக்கு வந்து சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னு உள்ளே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது, ஆடு ஆட்டுக்கறி குழம்பு இருக்குது, ஆட்டுக்கறி வறுவல் இருக்குது, குடல் வறுவல் இருக்குது, ஈரல் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கறி குழம்பு இருக்குது, ரத்தம் இருக்குது, போட்டி இருக்குது, இட்லி இருக்குது, பூரி இருக்குது. ஸோ சகலமும் எல்லாமே இங்கே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே ஆடெல்லாம் வெட்டி எல்லாத்தையும் பிரித்து உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் சரி கறி எடுத்து கொடுத்தீங்கன்னா அங்கேயும் செஞ்சும் தராங்க. ஸோ ஈரல் ஆரம்பித்து போட்டியில் ஆரம்பித்து ரத்தத்தில் ஆரம்பித்து சாப்பாடு, கறி, தலைக்கறி, போட்டி, வறுவல் எல்லாமே இங்கே இருக்குதுங்க. இதுதான் இல்லை, சும்மா சுட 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 பார்த்திங்கன்னா ஆவி பறக்க கொடுப்பாங்க. அங்கே ஃபேனும் இருக்காது, ஆற வச்சு சாப்பிட்றது. இங்கே சூடாக சாப்பிட்றதாங்க இங்கே ஒரு ஒரு ஸ்பெஷலே அதுதான். சந்தைக்கறியில் ஸ்பெஷல் என்னென்னா காரமும் கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க கொடுக்குற சாப்பாடு, இட்லி, களி, ஸோ இந்த மாதிரி ஐட்டங்க தான். இதுதான் வந்து ஸ்பெஷலே. இந்த சூட்டில் வந்து சாப்பிடும்போது அது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, காரமாக இருக்கா இல்லை காரம் இல்லாமல் இருக்கா, உப்பு இருக்கா உப்பு சப்பு இருக்கா, எதுவும் தெரியாது. அந்த ஒரு வைப்பு சும்மா சுட சுட சுடன்னு அப்படியே ஊற்றும் போது இதே வீட்டில் இந்த மாதிரி கொதி கொதிக்க விட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி தட்டு அடிப்போம், இதெல்லாம் என்ன இவ்வளோ கொதிக்குது ஃபேனாக போடு அப்படின்னு. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ வெக்கையாக இருக்கும், ஃபேன்லாம் இருக்காது. ஸோ வெக்கையாக இருக்கும். அங்கேயும் பொறுமையாக உக்காந்து ரசித்து சாப்பிட்ற பழக்கமே வந்து வேறு தான். இது காலாகாலமாக இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க நிறைய சந்தைங்களில். இது ஒன்லி not only இந்த Krishnagiri sandhai மட்டும் கிடையாது. ஞாயிறு ஆரம்பித்து திரும்ப ஞாயிறு வர வரையும் ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு சந்தை எல்லா இடத்துலையும் நடந்து தான் இருக்குது. எல்லா ஊர்லேயும் சந்தைக்கறி ஃபேமஸ் தான். ஸோ இங்கே ஆஸ் யூஷுவல் அதே தாங்க. ஸோ ஆட்டுக்கறி வெறும் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. கறி எல்லாம் அப்படி போட்டிங்கன்னா நூறுரூவா. இதில் வந்து ஸ்பெஷலாக ஒன்று வச்சாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு குழம்புன்னு சொல்லிட்டு வெறும் கொழுப்பு மட்டும் கொடுத்தாங்க. பட் நமக்கு வந்து என்னென்னா சரி காலையிலே நம்ம இந்த ஐட்டம்லாம் சாப்பிடுவோம். ஏன்னா நான் காலையிலே இங்கே அஞ்சரை மணிக்கு கிளம்புனா தான் அங்கே ஏழு மணிக்கு போக முடிஞ்சுது. ஸோ அதனால் காலையிலே நம்ம இட்லியில் ஆரம்பிச்சிருவோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இட்லி சாரி ஒரு மூணு இட்லி ஒரு மூணு இட்லி ப்ளஸ் வந்து ஒரு முட்டை.
ஸோ இதை மட்டும் நம்ம காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஓகே தான், கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் வெந்திருக்கு. நம்ம வந்து சிக்கன் குழம்பு கிரேவி ட்ரை பண்ணோம், நல்லா வெந்திருந்தது. அதே மாதிரி முட்டை ஒன்று கொடுத்தாங்க, முட்டையும் நல்லா வேக வச்சுருந்தாங்க. ஸோ காலையில் சிம்பிளாகவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். ஸோ நல்ல டேஸ்ட்டு, காரம் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு காரம் நல்லாவே வச்சு செஞ்சுருந்தாங்க. ஸோ எங்கள் முட்டையை நல்லா வேக வச்சு அதில் வந்து மசாலா போட்டு கொடுத்தாலே மசாலா போட்டும் கொடுக்குறாங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த சந்தையெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தைக்கறி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்க போய் எந்த சந்தைக்கறியெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குற நிலமை ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு சந்தைக்கறி வந்து சாப்பாடு ஃபேமஸ் ஆகிட்டு வந்திருக்கு. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாகவும் காரமாகவும் அரும் சுவையாகவும் எல்லாமே குறையும் இருக்குது, நிறையும் இருக்குது. நீங்கள் எந்த சந்தைகள்லாம் போய் சாப்பிட்ருக்கீங்க, எந்தெந்த கிழமையில எந்தெந்த ஊர்லாம் போய் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே ரத்த பொரியல் எனக்கு ஸ்பெஷலாக அந்த சந்தைக்கறியில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் நல்லா நல்லா காரமாக இருக்கும் அங்கே. ஸோ நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா சந்தையும் போல் இல்லாமல் இந்த சந்தையில் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஸோ Krishnagiri னாலே ஸ்பெஷல் தானே. ஸோ அந்த மாதிரினே சொல்லலாம். ஸோ நாங்கள் ஃபைனலாக வந்து எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லா ஒரு சஜஷனை கேட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸ்பெஷலாக பூரியெல்லாம் வேறு அங்கே இருந்தது. ஸோ அதையும் நாங்களாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்களும் Krishnagiri போனீங்கன்னா Kundharapalli sandhaiயில் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இன்னும் நம்ம சேனலை Cine Times சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி travel and food food and travel வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நீங்களும் அங்கங்கே எங்கெங்கெல்லாம் சந்தை இருக்கோ அங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போய் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அனு அனுபவிக்கிறதுக்கு தானே வாழ்க்கை. ஸோ அதனால் நீங்களும் சந்தோஷமாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. நான் இதே மாதிரி அடுத்த ட்ராவல் அண்ட் ஃபுட் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye, see you next life.